First line நேயர்களுக்கு வணக்கம். நேற்று இந்த வீடியோ போட முடியல, காரணம் வெளியூர் போயிருந்ததுனால. இன்றைக்கி ரொம்ப முக்கியமான ஒரு சர்வதேச politics இல் முக்கிய இடம் பிடித்திருக்கக்கூடிய ஒரு விஷயத்தோடு நான் உங்களை சந்திக்கிறேன். இது ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்கள் கடை கடைசி வரைக்கும் பாருங்கள். ரஷ்யா தொடர்பானது, ஜி செவன் நாடுகள் தொடர்பானது, அமெரிக்கா தொடர்பானது, ஜெர்மன், பிரான்ஸு, அப்புறம் பிரிட்டன் தொடர்பான ஒரு மிகப்பெரிய ஒரு காய் நகர்த்தல். அந்த காய் நகர்த்தல் முறியடிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். பாவம் ஒரு உயிர் போயிருக்கு அப்படின்ற வகையில் பாவம்னு சொல்லலாமே ஒழிய, ஆனால் ரஷ்யாவில் வந்து இது ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்துறது மட்டும் இல்லாமல் சர்வதேச அளவில் பரபரப்பை ஏற்படுத்தி கொண்டு இருக்கிறது யூரோப்பியன் மீடியா அப்படின்னு நம்ம பார்க்கலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரஷ்யாவோட எதிர்க்கட்சி தலைவர் என்று அழைக்கப்படக்கூடிய ஒருவர் இன்னைக்கு ஜெயிலில் இறந்துட்டார். சரியா? எப்படி இறந்தார், அவர் யார், என்ன ஏதுன்ற டீட்டெயிலை பார்க்க போகிறோம். புட்டின் தான் அவரை விஷம் வைத்து கொல்ல சொல்லியிருக்காரு அப்படின்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டை வந்து ஜெர்மன், பிரான்ஸ், பிரான்ஸோட ஃபைனான்ஸ் மினிஸ்டர், அதுக்கப்புறம் நம்முடைய இந்திய வம்சாவாளி இருக்கார்ல, அதாவது வம்சாவாளினா வம்சாவளி அப்படின்னு வச்சுங்களேன், இந்த வம்சாவாளியான ரிஷி சுனக்கு உடனே உணர்ச்சி வசப்பட்டு ஐயோ கொன்னுட்டாங்களே அப்படின்னு சொல்லி பதறி அடித்து அவர் இறந்த அடுத்த நிமிஷமே தன்னோட ட்விட்டர் எக்ஸ் பக்கத்தில் ஒரு கண்டனத்தை ரஷ்யாவுக்கு தெரிவிச்சுட்டு ஐயோ அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. ஒரு பக்கம் ஜெர்மனோட அதிபர் ஸ்கால்ஃப் வந்து ஐயோ அப்பா இப்படி பண்ணிட்டாங்களே, மிக கொடூரம் நடந்திருக்கு, புதின் ஐயோ புதினை வந்து மன்னிக்கவே முடியாது அப்படின்லாம் எல்லாம் கத்திருக்காங்கன்னா, கத்துனது யார் அப்படின்னு பார்த்தாலே எதற்காக கத்துகிறார்கள் அப்படின்னு தெரிஞ்சு போயிடும். உள்ளே போகலாம் வாங்க. Alexei Navalny, Alexei நாவல்னின்னு ஒருத்தருங்க. இவர் வந்து எப்படின்னா ஒரு இளைஞராக அப்படி களத்தில் இறங்குறாரு. ரெண்டாயிரத்தி பத்து வாக்கில் இறங்கி என்ன பண்ணுறாருன்னா ரஷ்யாவே கலக்கிறாரு. காரணம் என்னென்னா, புத்தினுக்கு எதிராக அரசியல் பண்ணி நம்ம கிட்டத்தட்ட அவர் எப்படி அப்படின்னு பார்த்தீங்க, அரசியல் பண்ணி இறங்கி பல போராட்டங்கள், அதாவது நாட்டில் ஊழல் மலிஞ்சு போச்சு, அதாகி போச்சு, இதாகி போச்சு அப்படின்னு சொல்லி பயங்கரமான ஒரு விஷயத்தை எடுக்கிறாரு. ஏன்னா ரஷ்யாவில் எதிர்கட்சிகள்லாம் வீக்காகி டம்மியாக போய் அங்கே நடந்த சர்வேலையும் சரி, அதற்கப்புறம் பிற்பாடு நடந்த தேர்தல்களையும் சரி, புத்தினுக்கு தான் எண்பது சதவிகித மக்கள் வாக்களிக்கிறாங்க, வாக்களிக்க தயாராக இருக்காங்க அப்படின்ற நிலையில் இருந்த இருந்த ஒரு சூழலில் தான் இந்த நவால்னி உள்ளே இறங்குறாப்புல களத்தில். ஸோ நவால்னி களத்தில் இறங்கி என்னாச்சு, இன்றைக்கி செத்துட்டார். ஸோ எப்படி இறந்தார், என்ன பண்ணார், ரஷ்யாவை வந்து ரஷ்ய உளவு படை வந்து அவருக்கு விஷம் வைத்து வைத்ததினால் அவர் இப்போது இறந்திருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். இந்த நவால்னி என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அப்படியே ரெண்டாயிரத்தி பதினொன்று வாக்கில் இறங்கி புத்தினுக்கு எதிராக அரசியல் பண்ணுறாரு. சரி அப்படின்னு அப்படியே விட்டுறாங்க. சரி அரசியல் ரைட் ஓகே பண்ணிட்டு போட்டோம் அப்படின்னு விட்டுறாங்க. விட்டுட்டு இருக்கும்போது பெரும் போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், மக்களை திரட்டி பேசுகிறது வைக்கிறது இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுறாருன்னா, ரெண்டாயிரத்தி பதிமூணில் நைஸாக இதில் வந்து மாஸ்கோவோட மேயருக்கு போட்டி போடுறாரு. மேயர் தேர்தலில் போட்டி போடுறாரு. ரெண்டாயிரத்தி பதிமூணில் மாஸ்கோ மேயருக்கு போட்டி போடுறாரு. மேயருக்கு போட்டி போட்டு தோத்துடுறாப்புல. தோற்றதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் புட்டினுக்கு எதிராகவும் ரஷ்யா அரசுக்கு எதிராகவும் பெரும் போராட்டம் போராட்டங்கள்லாம் நடத்துகிறாரு. அப்படி பேசுகிறாரு, வைக்கிறாரு. கொஞ்சம் கொஞ்சம் கூட்டம் கூடுது. சரி, ஆயிரம் பேர் ஐநூறு பேர் அப்படின்னு கூடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, அதுக்கப்புறம் தான் ரஷ்ய உளவு பிரிவு வந்து தீவிரமாக அவரை பற்றி விசாரிக்கும் போது அவர் எதிர்கட்சியாக இருக்கார், புத்தினை எதிர்த்து பேசுகிறாரு அப்படின்ற வரைக்கும் விட்டாங்க. ஒரு மூணு நாலு வருஷம் விட்டுட்டு தீவிரமாக பார்த்தா என்ன ஆகுது அப்படின்னா, இவருக்கு இவர் வந்து வெஸ்டோட கைக்கூலி அப்படின்றது உறுதியாகுது. உறுதியானோடனே அப்படியே பார்க்குறாங்க, சரின்னு விட்றாங்க, ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நாட்டோ இருக்குல்ல, நாட்டோ வந்து நாட்டோவை சப்போர்ட் பண்ணுறாரு, வெஸ்ட்டை சப்போர்ட் பண்ணுறாரு, புத்தினை எதிர்க்கிற மாதிரியும் புத்தினோட போர் வெறி அப்படி இப்படின்லாம் பேசிகிட்டு இருந்தவர், சண்டை இருக்கக்கூடாது அப்படி இப்படின்லாம் பேசிகிட்டு இருந்தவர் கடைசியில் என்ன பண்ணுறாரு, அப்படியே லைட்டாக எங்கேயாவது ஒருத்தர் வாய வாயை விட்டுருவாங்க இல்லை, அந்த மாதிரி வார்த்தையை விடும்போது அதை வச்சு லிங்க்கை வச்சு பிடிச்சா அண்ணனுக்கு ஏகப்பட்ட தொடர்புகள் ஜெர்மனோடையும் பிரான்ஸோடையும் பிரிட்டனோடையும் இருக்குன்றத ரஷ்ய உளவு பிரிவு கண்டுபிடிச்சது. கண்டுபிடிச்ச உடனே சரின்னு என்ன பண்ணுறாங்க, பல முறை அவர் அரெஸ்ட் பண்ணுறாங்க, வைக்கிறாங்க. கிட்டத்தட்ட இப்போ இன்றைக்கு நேற்று வந்து இரவு அவர் இறந்திருக்கிறார். அதுவரை பத்து முறை அவர் கைது செய்யப்படுறார். வெறும் பத்து முறை தான். என்ன நம்ம நாட்டில் எடுத்துக்கிட்டால் நம்ம வைகோ அவர்கள் வந்து அவரே ப பதினஞ்சு முறை போயிருப்பார். பல தடா பொடா வழக்குகள்லாம் உள்ளே இருந்திருக்காரு. ஏன்னா இது ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், சரிங்களா? இப்படி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பிரசிடென்ட் எலெக்ஷன் வருது. பிரசிடென்ட் எலெக்ஷனில் நிற்கலான்னு உள்ளே இறங்குறாரு. இதை யார் உள்குத்து போட்டு இறக்கி விட்றா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்யாவில் ஒரு புரட்சியை ஏற்படுத்தி ஒரு அரசியல் மாற்றத்தை கொண்டு வந்து புத்தினை ஒழிக்கணும்னு பல வகையில், அதாவது புத்தினை கொலை செய்வதற்கு பல முயற்சிகளை பண்ணியிருக்கு வெஸ்ட்டு. அதுலேருந்து அவர் அவர் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்ற நிலைமை இருக்குது. புத்தின் செத்துட்டாருன்னு அப்பப்போ நியூஸ் போடுவாங்க, நீங்கள் பார்த்துருக்கீங்க. நம்மளே ஏற்கனவே சொல்லியிருக்கோம், புத்தின் செத்துட்டாரு, கைகால் வழங்கலை, வாய் கோணிடுச்சு, அவருக்கு பேச முடியல, பேச்சு வரல. அவரை இரண்டாவது மனைவியாக தற்போது கல்யாணம் பண்ணியிருக்கக்கூடிய, அதாவது அவங்க வந்து ஒரு ஜிம்னாஸ்டிக் வீராங்கனை, அவர் கட்டுப்பாட்டில் எடுத்துட்டார், அவர் கட்டுப்பாட்டில் புத்தின் இருக்கார் அப்படின்னு இடையில ஒரு ரெண்டு மூணு மாதம் புத்தின் வந்து எந்த இதுலேயுமே கலந்துக்காமல் இருப்பார். ஸோ அந்த டைமில் இந்த மாதிரிலாம் கிளப்பி விடுறது வெஸ்டர்ன் மீடியாக்களுடைய வழக்கம். அது கிட்டத்தட்ட புத்தின் செத்துட்டாருன்னு ஒரு இருபது டைம் கிளப்பி விட்டுருப்பாங்க இந்த அஞ்சு ஏழு வருஷத்தில். சரியா? இப்படி இருக்கும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, அரசியல் ரீதியாகவும் என்ன பண்ணுறாங்கன்னா ஃபண்டிங் பண்ணி இந்த நபரை இறக்கி விடுறாங்க. நபரை இறக்கி விட்ட உடனே என்ன பண்ணுறாங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அவர் பிரசிடென்ட் எலெக்ஷன் நிற்கும்போது இதில் பெரிய உள்குத்து வந்துடும் அப்படின்றதுனால என்ன ஆகுதுன்னா, அந்த நாட்டுடைய எலெக்ஷன் கமிஷனை இவரை போட்டி போடக்கூடாது அப்படின்னு, ஏன்னா இவர் பல முறை கைது செய்யப்பட்டிருக்கிறார், இவர் இவர் மேலே சந்தேகம் இருக்குது அப்படின்றதுனால இவரை வந்து போட்டி போடவே விடலை. இப்படி இருக்கும்போது இப்படி ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, இவருக்கு ஜெர்மனோட இருக்கக்கூடிய தொடர்பு லைட்டாக கவர்மெண்ட்டுக்கு தெரியுது. இந்த நிலையில் ரெண்டாயிரத்தி இருபது கொரோனா வருது. கொரோனா வந்தோடனே என்ன ஆகுது அப்படின்னா, கொரோனா வந்து அப்படியே எங்கே இருக்கார், அப்படியே தலைமுறை இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், ரஷ்யாவில் தான் இருக்கார். ரெண்டாயிரத்தி இருபது ஆகஸ்ட் மாதம் திடீர்னு ஃப்ளைட்டில் போயிட்டுருக்கார். ஃப்ளைட்டில் அவங்க நாட்டுக்குள்ளே தான் ஃப்ளைட்டில் போயிட்டுருக்கும்போது திடீர்னு பார்த்தா மயங்கி விழுந்துடுறாரு. அப்படியே மயங்கி விழுந்த உடனே உடனே வந்து ஒரு இடத்துல ஃப்ளைட்டை லேண்ட் பண்ணுறாங்க. லேண்ட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அப்படின்னா சைபீரியாவில் லேண்ட் பண்ணுறாங்க, ஃப்ளைட்டை லேண்ட் பண்ணுறாங்க. உடனே ஆம்புலன்ஸ் வருது, அவர் தூக்கிட்டு போகிறாங்க, எல்லாம் செக் பண்ணுறாங்க. செக் பண்ணால் அப்போ தான் ரெண்டாவது உண்மை தெரிய வருது. என்ன அப்படின்னா, இவர் கோமா ஸ்டேஜுக்கு போயிடுறாரு. ரஷ்யன் டாக்டர்ஸ்லாம் செக் பண்ணிகிட்டு இருக்கும்போது உடனே அவங்க ஃபேமிலியில் என்ன சொல்கிறாங்க, இங்கே வந்து எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, அதாவது சொந்த நாட்டில் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறதுக்கு எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, எங்களுக்கு பயமாக இருக்குது, அதனால் நாங்கள் இவரை ஜெர்மனில் கூட்டு போய் ட்ரீட்மெண்ட் கொடுக்க போகிறோம்னு சொல்லி ஜெர்மன் கொண்டு போயிட்டாங்க. ஜெர்மன் கொண்டு போன உடனே உடனே என்னன்னா ஜெர்மனில் வச்சு இவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. இது பரபரப்பாக பேசப்பட்டு இதை ஒரு பெரிய பில்டப்பாக கொடுத்து அவருக்கு வந்து விஷம் வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி யார் ஆய்வு பண்ணுறா, எந்த ஆய்வில் வெளியிடுறான்னா அமெரிக்கா, பிரிட்டன்னு, பிரான்ஸ் இவர்கள்லாம் வந்து இவர்களுடைய மருத்துவ ரீதியான ஆய்வுகள்லாம் பண்ணி பார்த்துட்டு இவருக்கு வந்து விஷம் வைத்திருக்கிறார்கள். அந்த விஷம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நரம்பை பாதிக்கக்கூடிய விஷம். இது வந்து இராணுவம், அதாவது ரஷ்ய இராணுவம் எதிரிகள் மீது பயன்படுத்தக்கூடிய, எதிரிகளுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷத்தை இவர்களுக்கு செலுத்தி இருக்கிறாங்க. அதனால தான் இவர் வந்து இப்படி ஆயிட்டாரு, இவர் திடீர்னு இந்த மாதிரி ஆயிட்டாருன்னு சொல்லி அதுக்கப்புறம் பிழைக்க வச்சிடறாங்க. பிழைக்க வச்சோடனே இந்த படத்தை பாருங்கள், அவர் உடனே பிழைச்ச உடனே உடனே ட்விட்டரில் போடுறாரு, நான் பொழைச்சிட்டேன்னு. பொழைச்சிட்டேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கேயே வச்சுருந்தா அவங்களுக்கு என்ன பிரயோஜனம், கைக்கூலியாக இருக்கிற ஆளை அந்த நாட்டுக்கு அனுப்புனா தானே குடைச்சல் கொடுக்க முடியும். இவங்க ஜெர்மன்லேயே வச்சுருந்தாலும் பிரான்ஸ்லேயே யூஎஸில் வச்சுருந்தாலும் அது வேறு மாதிரி ஆயிரும்ல. உடனே என்ன பண்ணுறாரு, இவர் வந்து கேட்டுக்கொ தாய் நாட்டுக்கு போகிறேன்னு கேட்டுக்கொண்டதை இணங்க இவரை நாங்கள் வந்து ரஷ்யாவுக்கு அனுப்புகிறோம்னு சொல்லி அனுப்புகிறாங்க. அங்கே போன உடனே இவரை அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தாய் நாட்டில், அவருடைய தாய் நாட்டில் ட்ரீட்மெண்ட்டுக்கு ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டு யார் ரஷ்யாவுக்கு எதிராக தூண்டி விடுகிறார்களோ அந்த ஜெர்மனில் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்து இது ஒரு பெரிய வேர்ல்டு லெவலில் ஒரு பெரிய இஷ்யூ ஆக்கி புத்தின் தான் எனக்கு விஷம் வச்சாருன்ற அளவு பேட்டியெல்லாம் ஜெர்மனில் கொடுத்துட்டு புத்தின் மீது நேரடியாக குற்றம் சாட்டார். கிரெம்ளின் மாளிகை உடனே அதை மறுக்கிறது, நாங்களாம் அதெல்லாம் பண்ணலை அப்படின்ட்டு மறுத்த உடனே திருப்பி அரசியல் பண்ணுறதுக்காக இங்கே வராரு. திருப்பி அரெஸ்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வெளியே விட்டுறாங்க. கொஞ்ச நாளில் வெளியே விட்டோடனே திருப்பி ஒரு மாபெரும் போராட்டம், புத்தினுக்கு எதிராக அப்படி இப்படின்னு சொல்லி போரை நிறுத்து ஆ இவி அப்படின்னு சொல்லி பல போராட்டங்கள். அப்புறம் உக்ரைன் போருக்கு எதிரான போராட்டங்கள், ஜெயிலில் இருந்துகிட்டே மக்கள் திரள வேண்டும், புரட்சி புரட்சி செய்ய வேண்டும்ன்றெல்லாம் பண்ண உடனே ரஷ்யா கவர்மெண்ட் பார்த்துட்டே இருந்தது. திருப்பி அரெஸ்ட் பண்ணிச்சு, திருப்பி விட்டுது. விட்டுட்டே இருக்கும்போது திடீர்னு நேற்று இரவு பாபா மர்கையா கதையாகிப்போச்சு, இறந்துட்டார். என்னென்னா உடனே பாருங்க, அவர் இறக்குறாரு நேற்று, பாவம் இறந்துட்டார். ஒரு மனிதன் உயிர் போனால் யாராக இருந்தாலும் ஒரு இதுதான். ஆனால் உடனே யார் கொந்தளிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்யாவிலேருந்து கூட அந்த இந்த தகவல் வரல. உடனே ஸ்கால்ஃப் இருக்கார்ல, ஜெர்மனுடைய ப்ரீமியர், அதாவது ஜெர்மனோட பிரசிடெண்ட், அவர் உடனே இது மிகப்பெரிய கொடூரம், அவரை கொன்று விட்டார்கள், விஷம் வைத்து கொன்று விட்டார்கள், இதற்கு புத்தின் தான் பொறுப்பேற்க வேண்டும், புத்தின் தான் இது. அதாவது இஸ்ரேல்காரன் வந்து அடித்து டெய்லி ஐயாயிரம் பேரை கொண்டுகிட்டு இருந்தான். நான் இன்றைக்கி வரை நூறு பேர் நூற்றம்பது பேரை கொண்டுகிட்டு இருக்கான், குழந்தைகளை கொண்டுகிட்டு இருக்கான், அப்பாவி பொதுமக்களை கொண்டுகிட்டு இருக்கான். இவர்கள் எவ்வளவோ சொல்லியும் ஐநா சொல்லியும் கேட்காம, உலக நீதிமன்றம் சொல்லியும் கேட்காம குண்டை போட்டு டெய்லி ஆயிரம் அப்பாவி மக்கள் இறந்துக்கிட்டு இருக்காங்க. அதை பற்றிலாம் இவங்க ஒருத்தனும் வாய் திறக்கல. யார் ஜெர்மன் வாய் திறக்கல, பிரான்ஸு, ஜ இத்தாலி யாருமே வாய் திறக்கல. இவர் ஒருத்தர் இறந்துட்டாரா உடனே அவன் நாட்டில் அவன் பிரச்சனை, அவன் எதிர்கட்சி தலைவர் இறந்துட்டான், அது அவன் நாட்டோட கோர்ட்டு கேஸ் நடத்து கண்டாக்குவோம், அவங்க குடும்பம் அங்கே கே கேஸ் போடுவாங்க. அப்போ இவர்களெல்லாம் கொந்தளிக்கிறாருன்னா நாட்டோ உடனே நாட்டோ படையோட தளபதி அவர் சொல்கிறார், நாட்டோ படை தளபதிக்கு இதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? அவர் சொல்கிறார், ஐயோ ஐயோ போட்டு விட்டார்கள், போட்டு தாக்கி விட்டார்கள் அப்படி இப்படின்னு இந்த மாதிரி அவரை விஷமைத்து கொண்டு வந்து புதின் மேலே தான் சந்தேகமாக இருக்குது அப்படின்னு.
Good afternoon. I am deeply saddened and uh, concerned about the reports um, coming from Russia that uh, Alexei Navalny is dead. Um, all the facts has to be established, and uh, Russia has serious uh, questions uh, to answer.
உங்களுக்கு என்னையா அது, அவங்க விசாரணை அவங்க பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி அவர்கள் சொல்லிவிட்டார்கள். அவர்கள் அதை பற்றி கவலையே படல, இறந்துட்டாங்க செத்துட்டாங்க கொண்டு போய் புதைச்சிருங்க அப்படின்ட்டாங்க. உடனே சரி அவருக்கும் ஆதரவு இருக்கும்ல யாராக இருந்தாலும். இவர் ஏன் இப்படி கொல்லப்பட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன் விஷம் வைக்கப்பட்டார்னு சொன்ன காரணம் என்னென்னா, உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா நம்ம அண்ணாமலை எடுத்துங்க. அதாவது பொய்யை பரப்பி விடுறது, பொய்யான தகவல், ரைட்டாக மக்களை திரட்டுவதற்காக இவர் இது பண்ணுறான்னு சொல்லிட்டு கடைசியாக என்ன பண்ணிட்டாருன்னா, புத்தின் மேலே ஊழல் குற்றச்சாட்டு மேலே ஊழல் குற்ற பயங்கர ஊழல் மலிஞ்சு போச்சு, ரஷ்யாவில் கொடூரமாக நடக்குது அப்படின்னு. ரஷ்யா தான் ஜிடிபியில் இரண்டாவது இடத்துல இன்றைக்கி இருக்குது. அமெரிக்காவுக்கு அடுத்து ஜிடிபியில் இரண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய ரஷ்யா. உலக நாடுகள், அதாவது ஐரோப்பிய நாடுகளுக்கு பூரா தடை விதிக்கப்பட்டு ரஷ்யாவில் பிஸ்னஸ் பண்ணக்கூடாது, எதுவுமே போ போக்குவரத்து புழக்க வழக்கம் வைக்கக்கூடாதுன்னு சொன்னதுக்கு அப்புறமும் ரஷ்யாவுடைய ஜிடிபி என்னன்றதை புட்டின் ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்க, பத்து நாளைக்கு முன்னாடி வெட்ட வெளிச்சமாக்கியிருக்காரு. இது உலகத்தில் எல்லாருமே அதை ஒத்துக்கிட்டாங்க. இரண்டாவது இடத்துல அமெரிக்காவுக்கு அடுத்து ஜிடிபியில் சைனா இல்லை ரஷ்யா இருக்குது, ரைட்டா? அப்படி இருக்கும்போது அங்கே ஊழல் நடக்குதா, ஊழல் மலிஞ்சு போச்சா, மக்கள் கஷ்டப்படுறாங்க அப்படி இப்படின்னு ஒன்று. அதுக்கு அடுத்து ஒரு பெரிய பிட்டை போட்டாப்புல என்னன்னா, அதாவது ஜார் மன்னர்கள் அந்த காலத்தில் இருந்தாலும் ரஷ்யாவில் அவர்களை எழுதி தான் புரட்சி நடந்து, ரஷ்ய புரட்சி நடந்தது, அதுக்கப்புறம் கம்யூனிஸ்ட் ஆட்சி வந்தது இல்லையா? அந்த மாதிரி ஜார் மன்னர் காலத்துக்கு இப்போ திரும்ப தான் புத்தினுக்கு வந்து ஒரு பெரிய மாளிகை கட்டிகிட்டு இருக்காங்களா, பல பில்லியன் டாலர்களில் மிகப்பெரிய ஜா மன்னர்கள் காலத்தில் கட்டின மாதிரி அவர் நண்பர்கள் வந்து வெளியில் வந்து ஊழல் காசை வசூல் பண்ணி கட்டிகிட்டு இருக்காங்க அப்படின்னு போட்ட உடனே தான் இதற்கான ஆதாரம் இல்லை, எதுவுமே இல்லை, பொய்யான தகவலை பரப்பாத பரப்பாதன்னு சொல்லி பல முறை சொல்லிகிட்டே இருந்தப்போ திடீர்னு நேற்று இறந்துட்டார். சரியா? அப்போ ஆட்டையை முடிச்சிட்டாங்கன்னு அர்த்தம். ஏற்கனவே வந்து விஷம் கொடுத்து கொடுத்தாங்க ஜெர்மனில் போய் ஏதாவது தப்பு ஸ்டாப்பில் ரெண்டாயிரத்தி இருபது ஆகஸ்ட்டில். அதுக்கப்புறம் இருபத்தொன்னாச்சு, இருபத்தி ரெண்டு திருப்பி இங்கே வந்து ஜெயிலில் போட்டு வெளியில் வந்தோடனே இந்த மாதிரி மீண்டும் பொய்யை பரப்பி விட்டு பொய் அரசியல் செய்யும்போது என்ன ஆயிடுச்சுன்னா, ரஷ்யா பாணியில் என்ன புத்தின் பாணியில் ஆட்டம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு தான் நம்ம சொல்லலப்பா, உலகம் சொல்லுது.
உலகமெல்லாம் புத்தினை பற்றி சொல்லுது. புத்தினை பற்றி ஏற்கனவே எல்லாருக்குமே தெரியும், அவர் என்ன மாதிரி ஆட்டம் ஆடுவார், எப்படி ஆட்டையை முடிப்பார்னு. யாரை தூண்டி விட்ட, ஏற்கனவே உக்ரைனை தூண்டி விட்டு உக்ரைன் பிச்சைக்கார நாடாகிவிட்டது. உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி நம்ம ஊரில் சொல்ல இல்லை தெரு தெருவா பிச்சை எடுக்கிறான் அப்படி, அந்த மாதிரி நாடு நாடாக போய் கையேந்தி கொண்டு இருக்கிறார் ஜெலன்ஸ்கி. ஏன்னா எவனும் உதவி செய்யலை ஒரு கட்டத்துக்கு மேலே இறக்கி விட்டு அடி வாங்க விட்டுட்டு அதுக்கப்புறம் ஜெலன்ஸ்கியை தெருவில் விட்டாங்க. உக்ரைன் இன்னைக்கு வரைக்கும் அழிவின் விளிம்பில் உட்காந்துட்டு இருக்கு. சரியா? இப்போ அதே மாதிரி உள்நாட்டு பிரச்சனையை தூண்டுறதுக்காக உள்ளுக்குள்ளே இறக்கி விட்ட நம்ம நவால்னியை வந்து அவருடைய மேலே போயிட்டார் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி கொண்டு போய் அடக்கம் பண்ண போகிறாங்க. ஸோ வந்து ரஷ்ய அரசியலில் புதினுக்கு எதிராக சர்வதேச சதிகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக முறியடிக்கப்பட்டு வருகிறது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். கடைசியாக எதிர்கட்சி, உள்நாட்டில் இருந்த எதிர்கட்சி தலைவராக வர்ணிக்கப்பட்ட நவால்னியை முடிஞ்சு போச்சு. ஸோ இதுதான் நவால்னியோட கதை. நவால்னியை முடிச்சு கட்டிட்டாங்க. இனி வந்து வெஸ்ட்டு யாரை இறக்க போகுது, என்ன பண்ண போகுது, அடுத்த சீட்டு என்ன இறக்க போகுதுன்றதை பார்ப்போம். அதை புதின் எப்படி முறியடிக்கிறார் அப்படின்றதை அடுத்த தொடரில் நம்ம பார்க்கலாம். மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.